அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே சளி பூட்டுவாங்க, அதாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் பேர் எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயத்தையும் முழுமையாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அதை விரும்பி ஏற்று செயல்படக்கூடியவங்களும் கன்னிராசிக்காரங்க தான். அதிகமாக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ஏதாவது ஒரு செயலில் இறங்கிட்டாங்கன்னா அது முழு முயற்சியோடு ஈடுபட்டு அந்த செயலில் வெற்றியும் பெறுவாங்க. இவர்கள் இயல்பா இயல்பாகவே நினைவாற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. செய்யும் வேலையை கச்சிதமாக செய்யக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்னாடி அதை என்னென்ன கோணங்களில் பார்க்க முடியுமோ அத்தனையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அந்த செயல்லையே இறங்குவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள், அதாவது மே இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஜூன் பதி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் என்னென்ன அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினைந்து நாட்களும் பாக்கியம் பலன் பெற்று இருப்பதனால பாக்கிய அதிபதி சுக்கிரன் ஆட்சியும் இருப்பதனாலையும் உங்களுக்கு நேர்மையும் உழைப்பும் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. வேலை பளுவும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதுவரையும் நிலையான ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு இனி ஒரு நிலையான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழில் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு தொழில் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிரந்தரமான வருமானம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்தை சில பேர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக இந்த நாட்களில் நீங்கள் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்தவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி இனி பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்தீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வெற்றிகள் நிறைய உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, யாருக்கிட்டையோ பேசினா ஏதாவது ஒரு பிரச்சனையில நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு மனசில் ஒரு தெளிவு இருக்குங்க. தெளிவு இருக்கிறதுனாலேயே நிறைய அற்புதமான பலன்களெல்லாம் உங்களுக்கு தேடி வர இருக்குது. அளவு கடந்த ஆனந்தத்தையும் உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் தர இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கெல்லாம் பிள்ளைகளோட நலத்தின் நலத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பூர்வீக சொத்துலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இதுன வரையிலும் வருமா வராதா அப்படின்லாம் சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பங்கு சந்தையில் நல்ல ஒரு உத்வேகம் இருக்குங்க. பங்கு சந்தையில் முதலீடு செய்தவங்களுக்கு இந்த நா பதினைந்து நாட்கள் ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி தகவல் தொடர்பு மற்றும் ஊடகத்தில் பணிபுரியவங்களுக்கு நிச்சயமாக அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்குங்க. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்குங்க. புதிதாக ஏதாவது வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன பிணக்குகளும் சின்ன சின்ன ப பிரிவினைகளும் ஏற்பட்டிருக்கும். இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்துலேயும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய உறவினர்களும் ஆதரவு செயல்படுவாங்க. அதே மாதிரி பல மொழிகளை கற்கும் ஆர்வம் உங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. அதெல்லாம் கற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வீடு, வாகனம் இதெல்லாம் ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சில பேர் நீண்ட நாளாக ஏதாவது மனை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் இறங்குறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடலாம். நல்ல ஒரு வரன் அமைங்க. மாமனார் மூலிமா பெரிய அளவு பணம்லாம் உங்களுக்கு வர இருக்குது. அதிர்ஷ்டகரமான நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதுநாள் வரைக்கும் உங்கள் பேரில் எதுவும் சொத்து இல்லைன்னா கூட இனி உங்களுக்கு நல்ல ஒரு சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொலைந்து போன பொருள் கூட இப்போ உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அது திருட்டு போன பொருள் அல்லது கைமாறி எங்கேயாவது வ மறதியாக வைத்த பொருள் கூட இது நாள் வரையிலும் நீங்கள் தேடி அலைந்த பொருள் கூட இப்போ திடீர்னு உங்கள் கண்ணு முன்னாடி அது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் விரதம் இருந்து வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதில் ஒரு விதமான தைரியமும் தன்னம்பிக்கைக்கும் நம்பிக்கையோடு ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் விரதம் இருந்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது விதமான மாற்றமே ஏற்படும். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியால் சின்ன சின்ன சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பாக்கிய குருவால் எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி ரொம்ப நாளாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இதெல்லாம் நிச்சயமாக இந்த பதினைந்து நாட்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொத்து சேர்க்கையும் இந்த பதினைந்து நாட்களில் ஏற்படும். கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிக்கு அனைத்து வெற்றிகளும் இனி கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய எண்ணத்தில் இருந்த செயல்கள் அனைத்துமே பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. இது நாள் வரைக்கும் நிறைய செலவு, கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி நல்ல ஒரு வரவு இருக்கிறதுனால நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குங்க. புதிய தொழிலெலாம் தொடங்குவீங்க. அதற்கான முயற்சியில் இறங்குறதுனால நிறைய வெற்றிகள் எல்லாம் உங்களை தேடி வர இருக்கு. இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள கேதுவை குரு பார்ப்பதனால உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே காணாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகள், நிறைய கடன் தொல்லைகள், மனக்குழப்பங்கள் நிறைய இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பணவரத்தும் திருப்திகரமாக இருக்கும். இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனை, கடன் தொல்லையினால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க கூட கடனெல்லாம் படிப்படியாக அடைத்து ஒரு நல்ல வருமானம் இருக்கக்கூடிய நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்குங்க. அதனாலேயே நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கு போகுதுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி கூட உங்களை தேடி வர இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நீங்கள் அதற்கான முயற்சியெலாம் ஈடுபடலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்த ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கும் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. பொதுவாகவே விநாயகரை வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் மனக்குழப்பமும் மன தைரியமும் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்னைக்கும் நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடுறது சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் விநாயகர் பெருமானை மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையும் வாழ்க்கை தரமும் மேம்படும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னிராசினா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.